அடுத்ததாக மேற்கிழம்பி ஜாக் மஸ்ஜித் இமாம் அன்பு சகோதரர் yaseen_imthadhi அவர்கள் கண்டன உரையாற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். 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 ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ரஹ்மத்துல் லில் ஆலமீன், ஹாசிகுல் லில் முஃமினீன், ஹாசிகுல் லில் முஃமினீன், நதீருல் லில் ஆலமீன், நதீருல் லில் ஆலமீன், பஷீருல் லில் முஃமினீன். லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். அன்பினிய இந்திய திருநாட்டின் சொந்தங்களே, அன்பர்களே, காவல்துறை அதிகாரிகளே, உளவுத்துறை அதிகாரிகளே, கழிசடை ராமன் என்ற கல்யாண ராமனை கண்டித்து தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்று வருகிற இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே நாமெல்லாம் குழுமியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்திலே முஸ்லிம் சமுதாயமாகிய நாம் கலந்து கொண்டிருப்பதற்குரிய நோக்கம் ஒன்றே ஒன்றுதான். என்ன நோக்கம்? கழிசடை என்று சொல்லப்படுகின்ற கல்யாணராமனை தேச பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்திற்காகத்தான் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு இது மாதிரியான ஆர்ப்பாட்டங்கள் ஆங்காங்கே நடைபெற்று வரக்கூடிய காட்சி நீங்கள் எல்லாம் பார்க்கிறீர்கள். காரணம் என்ன? இந்த கழிசடை என்று சொல்லப்படுகிற கல்யாணராமன் இஸ்லாத்தை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் ஏதோ திடீர்னு உணர்ச்சி வசப்பட்டு இப்பதான் அந்த ஆள் பேசியிருக்கிறாரு அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா ஒரு மனிதன் வந்து தவறுதலாக பேசிவிடலாம், அல்லது இந்த கூட்டத்தை எல்லாம் பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு கூட என்ன செய்யலாம், பேசிவிடலாம். அதையெல்லாம் வந்து நாங்க பெருசா எடுத்துக்க மாட்டோம். ஆனால் இந்த கழிசடை ராமன் என்ற இந்த கல்யாண ராமனை பொறுத்தவரை இஸ்லாத்தை பற்றியும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் தரக்குறைவாக பேசுவது என்பது நீண்ட காலமாக நடந்து வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சி தான். இது காவல்துறை அதிகாரிகளுக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். நீங்க இந்த கல்யாணராமனுடைய முகநூல் சமூக வலைதளங்களை நீங்க புரட்டி பார்த்தாலும் சரி, அல்லது அந்த ஆளுடைய மேடை பேச்சுகளை நீங்கள் புரட்டி பார்த்தாலும் சரி, பேட்டிகளை நீங்கள் புரட்டி பார்த்தாலும் சரி, அதிகபட்சமாக அதுல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா அறிவுபூர்வமான ஒரு பேச்சும் இருக்காது. எப்படி ஒரு தெருப்பொறுக்கி நின்று பேசுவானோ, அல்லது ஒரு விவரம் இல்லாதவன் பேசுவானோ, அல்லது ஒரு அரக்கிருக்கம் பேசுவானோ, அந்த மாதிரியான பேச்சுக்களுடைய வெளிப்பாடாகத்தான் கல்யாணராமன் என்ற இந்த கல்யாணராமனுடைய பேச்சுகள் என்ன இருக்குது, அதிகமாக இடம்பெற்று வரக்கூடிய காட்சி நம்ம பார்க்கிறோம். இப்ப இதனால என்ன, எத்தனையோ விதமான வழக்குகளும் அந்த ஆள் மேல பதிவு செய்யப்பட்டிருக்கிறார். இதுக்கு முன்னாடி நீதிபதி எல்லாம் அந்த ஆள் போயிருக்கிறார். அது தைரியமா சொல்லத்தானே செய்யறாரு. இந்த வீடியோல நீங்க பாத்தீங்கன்னா நீதிபதிக்கு முன்னாடியே போய் நின்று ஒரு விளக்கனாராம். என்னத்தை விளக்கனாராம்? நபிகள் நாயகம் அவர்கள் ஆண்மையற்றவர் அப்படிங்கறத நீதிபதிக்கு முன்னாடியே நான் விளக்குனேன், நீதிபதிக்கே பதில் சொல்ல முடியல, அந்த ஆளுக்கே ஒரு விதமான பதிலும் சொல்ல முடியாம உன் மேல தப்பு கிடையாது, நீ உன்னுடைய உரிமையைத்தான் நீ பின்பற்றி இருக்கிறாய், பேசி இருக்கிறாய் என்று சொல்லி நீதிபதியை அனுப்பிவிட்டாரு என்று பேசுகிற அளவிற்கு அந்த வாய்க்கொழுப்பு இன்றைக்கு இருக்கிறது என்று சொன்னால் அதற்கெல்லாம் மூலமான காரணம் என்ன? நம்ம ஹெச் ராஜா இருக்காரு பாத்தீங்களா, அவரு ஒரு தடவை பேசினார். என்ன பேசினாரு? கோர்ட்டாவது தேசாவதுன்னு. அதே மாதிரியான ஒரு சிந்தனை இப்ப இந்த ஆளுக்கு இருக்கிறது. நீ என்ன தனி வழக்கு போடுவ? ஒரு வாரம் உள்ள வைப்பியா? முஸ்லீம்களை எல்லாம் ரோட்ல நின்று அப்படி கத்திட்டு அம்பாட்டுக்கு போயிருவானா? அதுக்கப்புறம் நான் மறுபடியும் வரத்தானே செய்வேன் அப்படிங்கிற இந்த நெஞ்சழுத்தம் தேவையற்ற ஒரு ஆணவம் அந்த கல்யாணராமனுடைய இதயத்தில் இருக்கிற காரணத்தினால்தான் இஸ்லாத்தையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் கடுமையான முறையிலே, கேவலமான முறையில, இன்னும் சொல்ல போனா எத்தனையோ பேர் இஸ்லாத்தை விமர்சனம் பண்ணி இருக்கிறாங்க. அந்த விமர்சனங்களுக்கெல்லாம் நாங்கள் துணிச்சலோட தெளிவோட அறிவுபூர்வமாக பதில் சொல்வதற்கு தயாரா தான் இருக்கிறோம். ஆனால் இந்த கழிசடை ராமன் இப்ப பேசிய பேச்சு இருக்கு பாத்தீங்களா, உலகத்துல வந்து யாருமே பேசல. புரியுதா உங்களுக்கு? நபிகள் நாயகத்தை வெட்டணும் குத்தணும்னு சொல்லி சுத்தினாங்க பாத்தீங்களா, நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்தில் அவனுடைய எதிரிகள், அந்த எதிரிகளும் கூட நபிகள் நாயகத்தினுடைய ஒழுக்க வாழ்வை பற்றி பேசவில்லை, நபிகள் நாயகத்தினுடைய நேர்மையை பற்றி குறை சொன்னது கிடையாது. யார் சொல்லல? அபூஜஹலே சொல்லல, உத்துபாவே சொல்லல, செய்பாவே சொல்லல. ஏன் சொல்லலைன்னா அப்படி இல்ல. நபிகள் நாயகம் சொன்ன கொள்கைதான் அவர்களுடைய எதிரிகளுக்கு வந்து வெறுப்பாக இருந்ததே தவிர, உண்மையிலேயே நபிகள் நாயகம் அவர்கள் ஒழுக்கமானவர்கள், பண்பாடுடையவர்கள், நேர்மையானவர்கள் அப்படிங்கிற ஆழமான கருத்து நபிகள் நாயகம் வாழ்ந்த காலத்துல நபிகள் நாயகத்தை எதிர்த்தவங்களுக்கு என்ன தெரியும்? தெளிவா தெரிஞ்ச காரணத்தினாலதான் இது மாதிரியான விமர்சனம் பண்ணல. ஆனால் இந்த கலிசர விமர்சனம் பண்ணிருக்கான் பாத்தீங்கன்னா, உலகத்துல எவனுமே செய்யல. உலகத்துல இன்னும் சொல்ல போனா இந்த காவிகள் கூட இந்த தரத்துல யாருமே ஒண்ணுமே செய்யல. மேலோட்டமா பேசிட்டு போவாங்க, பாக்குறோமே இல்லையா? அப்ப இந்த நெஞ்சழுத்தத்துக்கெல்லாம் காரணம் என்ன? என்னத்தை நீங்க புடிங்க போறீங்கிற. நாங்க இஸ்லாத்தை பத்தி பேசுவோம், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உணர்ச்சியை தூண்டுவோம், அதன் மூலமாக ரத்த ஆறு ஓட வைக்க முடியுமா, இந்து முஸ்லிம்களுக்கு மத்தியில கலவரத்தை உண்டாக்க முடியுமா நாங்க பார்ப்போம். எல்லாம் நாங்க பார்ப்போம்னால என்ன செய்ய முடியுங்கிற இந்த ஆணவ போக்கு தானே, அதனுடைய வெளிப்பாடு தான். இவன் பேசுனதுக்கு அப்புறம் இவ்வளவு கொந்தளிப்பு வந்திருக்கு பாத்தீங்களா? தமிழ்நாடு முழுவதும் நம்ம ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தித்தான் இருக்கிறோம். ஆனா அவன மாதிரியே இன்னொருத்தன் பேசியிருக்கிறான். யார் பேசுனது? யார் பேசியிருக்காரு தெரியுமா?
ஜெய்சங்கர்.
கோயம்புத்தூர்ல சிங்காநல்லூர்ல இந்து முன்னணி செயலாளர், இந்து முன்னணிங்கிற அந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் இருக்கார் பாருங்க, ஜெய்சங்கர். அந்த ஜெய்சங்கர் இப்ப இதே மாதிரி பேசியிருக்கான். பேசிருக்கிறாரா இல்லையா? காரணம் என்ன? நீங்க என்னத்த பண்ண போறீங்க? கட்ட விட்டு போட்டு நீங்க பாட்டுக்கு போயிருவீங்க, அதுக்கப்புறம் அவங்க ஒண்ணும் பண்ண போறது இல்லை. இந்த ஒரு நம்பிக்கை தானே. அதனால் நீங்க நன்றாக நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், முஸ்லிம் சமுதாயத்தினுடைய ஏனைய விஷயங்களில் நீங்கள் குறை வைத்தால், தொல்லை கொடுத்தால், அதுல வந்து பொறுமை காத்திக்கிட்டே இருப்பாங்க முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொறுத்தவரை எந்த முஸ்லீமும் பொறுக்க மாட்டான். அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம். மூமின்களை பொறுத்தவரை, முஸ்லிம்களை பொறுத்தவரை அவனுக்கு வந்து இந்த நபிகள் நாயகம் என்பவர் தன்னுடைய உயிரை விட மேலானவர். மேலானவரா இல்லையா?
முஸ்லிம் சமுதாயத்திற்கு நபிகள் நாயகத்தினுடைய உயிர் நம்மளுடைய உயிரை விட மேல இல்லையா? அப்ப அப்படியெல்லாம் அதிகப்படியான, இன்னும் சொல்ல போனா உலகத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேல வச்சிருக்கக்கூடிய பாச அளவிற்கு யாருமே எந்த தலைவர் மேலையும் வைக்க மாட்டாங்க. அவருடைய சொல், அவருடைய செயல், அவருடைய அங்கீகாரம். இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் எப்படி இருப்பான்னு எங்களுக்கு தெரியாத, அவருடைய கலர் என்ன, நிறம் என்ன, அவரை எவ்வளவு உயரமா இருப்பார் ஒண்ணுமே தெரியாது. ஆனாலும் அவருடைய சொல்லுக்காக கட்டுப்பட்டுதான் இன்னைக்கு கூட நாங்க வந்து கத்திட்டு இருக்கிற காரணம் என்ன? இந்த ஆர்ப்பாட்டம் நாங்க நடத்துறோமே, எதனால நாங்க நடத்திட்டு இருக்கிறோம்? ஏன் நாலு பேர்த்த எங்களுக்கு தூண்டி விட முடியாதா? அல்லது முஸ்லீம் சமுதாயத்துல எவனுமே வீரனே கிடையாதா? நீங்க தானே தீவிரவாதி பயங்கரவாதிலாம் பூதாகரத்தை உண்டாக்கிட்டு இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட முஸ்லீமும் கூட இன்றைக்கு அமைதியாக இந்த அறவழியிலே ஜனநாயக ரீதியிலே போராடி கொண்டிருக்கிறான் என்று சொன்னால் அதற்கெல்லாம் மூல காரணமும் கூட யாருன்னு பாத்தீங்கன்னா நபிகள் நாயகம் தான். அந்த நபிகள் நாயகம் அவர்கள் கட்டித்தந்த கற்றுத்தந்த எளிமையான வாழ்க்கை, அவர்கள் கற்றுத்தந்திருக்கக்கூடிய இந்த பொறுமையெல்லாம் இருக்கு பாத்தீங்களா? அந்த பொறுமைதான் இன்றைக்கும் எங்களை வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வைத்திருக்கிறது. வேற யாராவது இங்க தரக்குறைவாக பேசினார்களா? எந்த மதத்தையாவது இழுத்து வைத்து பேசினார்களா? அல்லது எந்த மத குருமார்களையாவது யாராவது இழுத்து வைத்து பேசினார்கள்? இல்ல. காரணம் என்ன? அவர்கள் மடத்தனமாக பேசினார்கள் என்பதற்காக நாங்க பேச மாட்டோம். அவர்கள் இஸ்லாத்தை தரக்குறைவாக பேசுகிறார்கள் என்பதற்காக நாங்க மற்ற மதத்தை நாங்க பேசுவோமா? அப்படி பேசுறது அறிவுபூர்வமான விஷயம் நாங்க சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதனால இந்த தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்த கல்யாண ராமனை நிரந்தரமாக என்ன செய்ய நீங்க உள்ளதல்லுங்க. அதே மாதிரி இவனை ஒட்டி பேசிய அந்த ஜெய்சங்கர் இருக்கிறானே கோயம்புத்தூர் சிங்காநல்லூர், அவன் மேலேயும் நீங்க கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய அடிப்படையான குறிக்கோள். இதுல முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம். என்ன விஷயம்? பொதுவாக இந்த காவிகளை பொறுத்த வரைக்கும் மூளை இருக்கு பாத்தீங்களா? மூளை மூளை எல்லாத்துக்குமே இருக்குதான் செய்யும். சிந்தனைங்கிறது எல்லாத்துக்கும் இருக்குதானே செய்யும். அந்த சிந்தனையவே பயன்படுத்தாதவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த கல்யாணராமனுடைய கோஷ்டிகள் இருக்கிறாங்களே, புத்திய கொஞ்சம் கூட பயன்படுத்த மாட்டாங்க. கைய பயன்படுத்துறாங்க, காலை பயன்படுத்துறாங்க, கண்ணை பயன்படுத்துறாங்க, மூளையை பயன்படுத்து. மூளையை பயன்படுத்தினா தானே எதை வந்து விமர்சனம் பண்ணலாங்கிறது நமக்கு தெரியும். எதை விமர்சனம் பண்றது, எப்படி விமர்சனம் பண்றதுன்னு நமக்கு எப்ப தெரியும்? மூளையை பயன்படுத்தணுமா இல்லையா? அந்த ஆள் வந்து விமர்சனம் பண்ணாரே நபிகள் நாயகத்தை பத்தி, ஏதாவது ஒண்ணு வந்து பொருத்தமா இருக்கா, அறிவுபூர்வமா இருக்கா? ஏன் ஆட்டிட்டு இருக்கீங்க? ஏதாவது ஒண்ணு அறிவுபூர்வமா இருக்கா? இப்ப நபிகள் நாயகம் ஒரு ஆளை வந்து நம்ம இப்ப ஆண்மையற்றவன் சொல்றோம்னு வைங்களேன், யாரை நம்ம சொல்லலாம்? ஆண்மையற்றவன் சொன்னா கல்யாணம் ஆகி குழந்தை இல்லைன்னு வைங்களேன், ஆண்மையற்றவன் சொல்லலாம். ரெண்டாவது ஒரு கல்யாணம் பண்ணார், அவங்களுக்கும் குழந்தை இல்லை, ஆண்மையற்றவன் சொல்லலாம். அதான விஷயம். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மக்கள் இருந்தாங்களா இல்லையா? எத்தனை பிள்ளைகள் இருந்தாங்க? எத்தனை பேர் இருந்தாங்க ரசூலுல்லாஹ்வுடைய மக்கள்?
ஏழு பேர் இருந்தாங்க. விளங்குதா உங்களுக்கு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆண் மக்கள் என்று பார்த்தீர்களேயானால் அப்துல்லா என்ற ஒருவர் இருந்தார். நபிகள் நாயகத்துக்கு ஆண் மக்கள்ல காசிம் என்ற ஒருவர் இருந்தார். நபிகள் நாயகத்துக்கு ஆண் மக்கள்ல இப்ராஹிம் ஒரு ஆள் இருந்தாரு. அப்ப மூன்று ஆண் மக்களை ஈன்றெடுத்து அவர் தன்னை ஆண்மைவாதி மாத்திரமல்ல, அல்ல பலமுள்ளவன் நிரூபிச்சு போயிருக்கிறார் போயிருக்கிறாரே இல்லையா? அதே மாதிரி பெண் மக்கள் ஜெய்னபு, ருக்கையா, உம்மு குல்சூமு, பாத்திமா, இப்படி நாலு பேர் இருக்காங்க. மொத்த ஏழு பேர்த்த ஈன்றெடுத்து நான் ஒரு ஆண்மை உள்ளவன் அப்படிங்கிறத நிரூபிச்சு காட்டி அது இன்று வரைக்கும் வரலாறுல இருக்குது. அந்த வரலாறு தெரியாம இந்த மாதிரி உளறி இருக்கிறான்னு சொன்னா இந்த மாதிரியான நபர்களே நீங்க தலைவங்கிறீங்க. இவங்களுக்கெல்லாம் மேடையில மைக்க கொடுத்தீங்கன்னா இப்ப இந்த மாதிரியான பைத்தியத்தனமா தானே பேசுவாங்க. அதனால நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னும் சொல்ல போனா அந்த ஆளு என்ன சொல்றாரு பேச்சுல, பதிமூணு பொண்டாட்டியாம், பதிமூணு பொண்டாட்டியில முதல் பொண்டாட்டிக்கும் லாஸ்ட் பொண்டாட்டிக்கும் புள்ள இருக்காங்களாம், இடையில புள்ள இல்லையா, அதனால ஆண்மை இல்லையா. எந்த கிறுக்கனாவது இப்படி பேசுவாங்க? முதல் பொண்டாட்டிக்கும் புள்ள இருக்குது, லாஸ்ட் பொண்டாட்டிக்கும் புள்ள இருக்குதுன்னா அப்ப இடையில வந்து அவங்க வேணான்னு வச்சிருப்பாங்க, அதான விஷயம். அப்ப ஏழு நம்மளுக்கு போதுங்கிற மாதிரி நீங்களும் அப்படி முடிய மாட்டேங்கிறீங்கல்ல. இப்ப இந்த கல்யாணராம குடும்பத்துல அந்த ஆள் வந்து ஏழு குழந்தையை பெற்று எடுத்தாரு, இந்த கல்யாணராமனுடைய அப்பா வந்து ஏழு குழந்தையை பெற்று எடுத்தாரு. இதெல்லாம் என்ன விமர்சனங்க? இதெல்லாம் அறிவு கெட்ட முட்டாள்தனமான விமர்சனம். அதனால நீங்க நியாயமான முறையில விமர்சனம் பண்ணுங்க. அந்த விமர்சனத்திற்குரிய பதிலை நாங்க அறிவுபூர்வமா என்ன செய்வோம், தெளிவான முறையில சொல்லுவோம். அதே நேரம் இந்த மாதிரி மக்களுக்கு மத்தியில வெறுப்புணர்வு எதுக்காக இவங்க இது மாதிரி பண்றாங்க? இந்த மாதிரி அவங்க நபி நாயகத்தை திட்டியாச்சு, நம்ம என்ன பண்ணுவோம்? அப்ப ராமரை பாத்தியா அப்படின்னு நம்ம பேசணும், நம்ம எதிர்பார்த்தோம். அப்ப நீங்க அந்த ஆளை பாத்தீங்களா இந்த ஆளை பாத்தீங்களான்னு சொல்லி நம்ம தரக்குறைவா பேசணும்னு சொல்லி எதிர்பார்த்து தான் அவங்க என்ன செஞ்சது, அந்த மாதிரியான வார்த்தையை பேசியது. அப்படிப்பட்ட ஒரு தன்மை உடையவரா நபிகள் நம்மளை வளர்த்துனாங்க. லா தசுபுல்லதீன யதூன மின் தூனில்லாஹி ஃபயசுபுல்லாஹ அதுவம் பிகைரி இல்மின். அல்லாஹ்வை விட்டு விட்டு மற்ற மற்ற தெய்வங்களை எல்லாம் வணங்குகிறார்களே, அவர்களை ஏசுகிறார்களே, அவர்கள் அல்லாஹ்வை ஏசினால் நீங்க என்ன செய்யாதீங்க, அதுக்கு பதிலாக அவங்களை ஏசாதீங்க அப்படிங்கிற ஒரு அறிவுபூர்வமான வழிமுறையை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லித் தருகிறது. அதனால முஸ்லிம் சமுதாயத்தினுடைய கொந்தளிப்பை நீங்கள் பாருங்கள். அந்த கல்யாணராமனையும் அதே மாதிரி ஜெய்சங்கரையும் தேசிய பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நீங்கள் விரைவாக அவனை உள்ளே தள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.